வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி குறிப்பாக, அதாவது செவ்வாய்க்கிழமை, இந்த வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி நான் எனக்காக தேர்ந்தெடுத்த சில பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமாக நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. நம்முடைய பங்குச்சந்தையினுடைய முடிவுகள் 25,884 நிஃப்டி முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 74 புள்ளிகள் மைனஸில் கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. போன வாரமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம் 26,260க்கு கொஞ்சம், அதாவது ரொம்ப நியர் டு that அப்படி கிட்ட போய் அங்கேருந்து திரும்பிடுச்சு. 26,246 வியாழக்கிழமை திரும்பினது. வெள்ளிக்கிழமை கீழே கொண்டு வந்து க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ திங்கக்கிழமையும் நேற்றும் ஒரு 108 புள்ளிகள் இறங்குச்சு. இன்றைக்கி ஒரு 74 புள்ளிகள். ஆக மொத்தம் ஒரு 200 புள்ளிகள் போன வெள்ளிக்கிழமையோட இன்னும் வேகமாக சரிஞ்சு கீழே வந்த ஒரு கணக்கில் இருக்குது. நம்முடைய அடுத்த சப்போர்ட்டான 25,810 அப்படிங்கிற லெவலுக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது 25,857 லோவாக நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஸோ 25,810 தக்க வச்சுக்கிட்டு மறுபடியும் திரும்புதா அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய இந்த 3 நாட்கள் புதன், வியாழன், வெள்ளியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப முக்கியமான என்ன அப்படின்னா, பங்குச்சந்தையில் ஒரு மிகப்பெரிய ஒன்றும் இறக்கங்கள் வந்துடல. இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு சில புள்ளிகள், ஒரு 300-400 புள்ளிகளுக்குள்ள ஒரு நிறைய ஸ்டாக்ஸுகளுடைய வேல்யூஸ் வந்து சரசரன்னு இறங்குனத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது வந்து கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கே நிறையா தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது பங்குச்சந்தை மேலே இருக்கிற மாதிரியே இருக்கும். பட் நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ stocks எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணாமல் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இது சில பங்குகள் இப்போ அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன்ஸை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ பங்குச்சந்தையினுடைய இந்த ஒரு மூமெண்ட் வந்து நமக்கு இந்த வாரம் 25,810 சப்போர்ட் எடுத்து திரும்பிச்சு அப்படின்னா மறுபடியும் நமக்கு அந்த இயர் டாப்பை கட் பண்ணுறதுக்கு அடுத்த முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன். பட் 25,810க்கு கீழே க்ளோஸ் ஆனால் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் முதல்ல இன்றைக்கி நான் நிஃப்டி எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ இது ஒரு அலர்ட்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு சப்போர்ட் லெவலுக்கு கீழே போயிடுச்சுன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு இன்னும் கொஞ்சம் இறங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வாங்கணும்னு நினைக்கக்கூடிய பங்குகளுடைய விலை இன்னும் கொஞ்சம் குறையலாம். அந்த சந்தர்ப்பங்கள் குறைஞ்சி வரும்போது அதில் எந்த சப்போர்ட் நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த இடத்துல வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நம்ம எடுத்துக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை முதல்ல எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ இப்போது நம்ம பார்க்க போகிற பங்குக்கு முன்னாடி ஒரு சில பங்குகளினுடைய அலர்ட்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன பங்குகள் கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நெருங்கியிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையிலும் அப்படி ஒரு நெருக்கத்துக்கு வந்த பங்குகளை முதல்ல ஒரு அலர்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் புதிய பங்கை பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ஏபி கேபிட்டல். இது வந்து நம்ம 380, 308, 346ன்னு கொடுத்தோம். இப்போ இந்த மூணு லெவலுமே போயிடுச்சு. அதுவும் குறிப்பாக இந்த வாரம் 346 ரூபா 80 காசு உச்சம், க்ளோசிங் 345 ரூபா 45 காசு அப்படி நெருக்கத்தில் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னாடியே 45 40 வரைக்கும் தான் போச்சு. இப்போ 46ஐயும் நெருங்கியிருக்கு. பட் அதை தாண்டி க்ளோசிங் போகலை. ஒரு 4 வாரமாக அதை தாண்டறதுக்கு முடியாமல் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ பொசிஷன் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த 346ஐ கட் பண்ணலை அப்படின்னா திருப்பி கீழே வருவதற்கான வாய்ப்புகள், ஏன்னா ரொம்ப அப்படியே மேலே ஏறிக்கிட்டே வந்துட்டுருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல தடைப்பட்டு நமக்கு திரும்பலாம். ஸோ இது 246ஆக கூட இருக்கலாம். ஸோ கவனத்தோடு இருங்க. தாண்டி மேலே போச்சுன்னா உங்களுடைய லக், அப்படி கொடுக்கல அப்படின்னா இந்த ரெசிஸ்டன்ஸை ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆதித்யா பிர்லா கேபிட்டலில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து IIFL finance limited 557 ரூபா 40 காசு. இதுவும் பாருங்கள், அந்த 560 கிட்ட வந்து கிட்டத்தட்ட 5 வாரம் ஆச்சு. அந்த இப்போ அதாவது முதல் வாரம் பார்த்திங்கன்னா 551.95 முடித்தாங்க. அதுக்கு அடுத்த வாரம் 560 நெருங்கி 59 ரூபா 75 காசு போயிட்டு திருப்பி க்ளோசிங் வந்து 26 ரூபாயில் முடித்தாங்க. அதுக்கு அடுத்த வாரமும் 558 வரைக்கும் போயிட்டு 547. அதுக்கு அடுத்த வாரம் தாண்டி இருக்குது. பட் அந்த தாண்டின லெவலுக்கு மேலே க்ளோசிங் இல்லை. 567 வரைக்கும் போனாலும் 540 கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. இந்த வாரமும் கொஞ்சம் அது நெருக்கத்துக்கு கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. பட் ஸ்ட்ராங்காக போகுமா என்னான்றதை இதை உடச்சி க்ளோசிங் கொடுத்தா தான் நமக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. ஸோ எதுக்கு இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் காட்டுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரே இடத்துல தடுமாறிக்கிட்டு மேலே போகிறதுக்கு தவிக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் நான் ஒரு 4-5 வாரங்களுக்கு மேலே அப்படி போக முடியாமல் இருந்தாலும் அதற்கு அடுத்த சில வாரங்களில் மேலே போக ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப வேகமாக போயிடும். ஆனாலும் அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனத்தோடு பாதுகாத்துக்கிட்டு இருக்கணும். எங்கேயோ நம்ம சரி ரைட்டு அது எப்படியோ மேலே போயிடும் அப்படின்லாம் நம்ம கவனம் விட்டுறக்கூடாது. சரியாக போகலை அப்படின்னா இதற்கு கீழே எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம கவனமாக அதை க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதையும் ஒரு உதாரணமாக உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். ஸோ IIFLனையும் நம்ம சொன்ன அந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் லெவலையும் தாண்டி இருந்தாலும் கூட இந்த இடத்துல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்துக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கொஞ்சம் கவனத்தோடு இதில் இருந்து நம்ம ப்ராஃபிட்டையும் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ஒரு ஸ்டாக் பார்க்கலாம். ஃபெடரல் பேங்க். இதுவும் ரீசெண்டாக சொன்னது 205, 222, 245 தாண்டி இப்போ 256 முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து இருக்கிறது 61 தான், 261 தான். ஸோ இதை வந்து நீங்கள் கவனத்தோடு பார்த்துக்கணும். 45ஐயும் தாண்டி 61 நெருங்கி இருக்கிறதுனால அந்த இடம் வரும்போது ஃபெடரல் பேங்க்கில் நமக்கு என்ன நடக்குது, அதை உடைக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்கா இல்லை அந்த இடத்துல தடுக்கப்படுதான்றதுனால நம்ம கவனத்தோடு இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 50% நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு தடுமாற்றம் இருக்குன்னா ஒரு 50% ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் கீழே வந்தால் கூட அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் எங்கேயாவது க்ளோஸ் பண்ணிங்கனாலும் அல்லது வாங்கின விலையிலே நீங்கள் முடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நஷ்டங்கிறது இல்லாமல் தவிர்த்துக்கலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து ரொம்ப கவனத்தோடு பார்க்கணும். பங்குச்சந்தையில் லாபம் சம்பாதிக்கிறதை விட நஷ்டம் வராமல் எப்படியெல்லாம் தடுத்து கொள்ள முடியும். ஸோ அதனால தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் அந்தந்த ஸ்டாக்குகளை எடுத்து போட்டு அந்த அலர்ட்டுக்கு வரும்போது சரி கொஞ்சம் பார்த்துங்க, கவனமாக வச்சுருந்தீங்கன்னா கவனமாக பார்த்துங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அது ஒரு சில ஸ்டாக்குகள்லேயும் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆனதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். MRPL first resistance லெவல்லே பாருங்கள், 1 2 3 நான் தடவையும் வந்து இந்த 174க்கு மேலே போயிருக்காங்க. அதாவது முதல் வாரம் பார்த்திங்கன்னா 180 வரைக்கும் போயிருக்கு, 172.49 முடிச்சிருக்காங்க. இரண்டாவது வாரம் 182 வரைக்கும் போயிருக்கு, ஆனாலும் 171.83 கொண்டாந்து முடிச்சிருக்காங்க. மூணாவது வாரம் 185 வரைக்கும் போயிருக்கு, ஆனாலும் 170.28 கொண்டாந்து முடித்தாங்க. இப்படி தடுமாறி நிற்கிது ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிட்டேன்னா நம்ம கவனத்தோடு வெளியில் வந்துடுறது சேஃப். இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு 50% கொடுத்துட்டு மிச்சம் 50% வச்சு நம்ம அடுத்த முயற்சி பார்க்கலாம். வரலை அப்படின்னா ஒரு 170 இப்போ இந்த டைமில் வருது, 165 கிட்ட வருது, சரி ரைட்டு லோவை கட் பண்ணுதுப்பா, இந்த 3 வாரங்களுக்கான லோவையே கட் பண்ணி வந்துருச்சு, கீழே கொஞ்சம் வீக் ஆகுது அப்படின்னு இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிவிட்டு கூட நம்ம வெளியில் வந்துடலாம். நமக்கு மறுபடியும் அது 147 நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளை தந்தாலும் தந்துடும். அப்படி தந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம அதை தவிர்த்துட்டு இது எப்படி இருந்தாலும் 170 தாண்டுற வரைக்கும் நான் இதை விட்றதில்லை அப்படின்னு அதுக்கிட்ட நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம வந்து அந்த நேரத்தில் தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போது நமக்கு அந்த 174 தாண்டி ஒரு ஓட்டம் ஓடிச்சுன்னா இன்னும் இங்கே போவோம் அங்கே போகணும் நமக்கு சொல்ல ஆரம்பிக்கும் போது இன்னும் நமக்கு ஆர்வம் ஜாஸ்தியாகும். ஓ இப்படி போயிடுமோ அப்படி போயிடுமோன்னு. பட் நமக்கு இந்த தடைகளை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் நான் இந்த மாதிரி இருக்கக்கூடியதை நான் சில நேரங்களில் சொல்லுவேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாவது எடுத்து ஒரு பக்கம் உங்கள் ஃபோட்டோ மாதிரி வச்சுக்கோங்க. இதை அப்பப்போ நீங்கள் என்னுடைய வீடியோவை ஓப்பன் பண்ணி கூட பார்க்க வேண்டியதில்லை. இந்த பர்டிகுலர் சீனை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு இதை மனசில் வச்சுக்கிட்டு என்ன இருக்கும், இப்போ ரெசிஸ்டன்ஸ், இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்லேருந்து இப்போ இது எவ்வளோ கீழே குறைஞ்சிருக்கு, சரி ரைட் இதை எக்ஸிட் பண்ணிக்கலாம் இல்லை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணுறதுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனத்தில் கொடுங்க. லாபத்தை அடைவதை விட நஷ்டத்தை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியமான கடமை பங்குச்சந்தையில். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய முக்கியமான அலர்ட்ஸ். இதிலே நிறையா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த இப்போ M&M finance 360க்கு போயிருக்கு. ஸோ 333 தாண்டி 357 தாண்டி 360 இப்போ செவ்வாய்க்கிழமை ட்ரேடிங். இன்னும் இந்த வாரம் முடியல, இந்த வாரம் முடிகிற வரைக்கும் நம்ம பார்க்கணும். அப்படி ஒரு வேளை சந்தர்ப்பம் கொடுத்து 388க்கே கூட இந்த வாரத்தில் போனாலும் போகலாம். 357 கீழே வராத அளவுக்கு கவனத்தோடு இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். 64 வரைக்கும் உச்சம் போயிருக்கு. ஸோ இதுவும் வந்து நமக்கு இன்னொரு எக்ஸாம்பிள். ஸோ நான் காட்டணும்னு நினச்ச எக்ஸாம்பிள் இது. இப்போ நமக்கு ஸ்டாக்கை புதுசாக எடுக்கிறத விட எடுத்த ஸ்டாக்குகளை எப்படி தக்க வச்சுக்கிறது? நான் சொன்ன மாதிரி பங்குச்சந்தை மேலே இருக்குது, ஆனால் பங்குச்சந்தையில் நம்ம முதலீடு செய்த சில ஸ்டாக்குகள் வீக் ஆகிக்கிட்டே வருது. அப்போ அதை எப்படி நம்ம வந்து தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றா எடுத்து போட்டு ஒரு எக்ஸாம்பிள்ஸாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ புதுசாக பங்கு காட்டாமல் இதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காருன்னு நினச்சிடாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம், நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். அதுக்கப்புறம் எத்தனை புது பங்குகளை வேணாலும் நம்ம மாறி மாறி வாங்கிக்கலாம். ஸோ கவனத்தோடு இருங்க. 357க்கு மேலே 360 தாண்டி போய்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஹையை கட் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது நமக்கு அடுத்த 388 வரைக்கும் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் கேப் இருக்குது. ஸோ அந்த லெவல் வரைக்கும் போகுதுன்னா அந்த இடத்துல உங்களுடைய ப்ராஃபிட் புக்கிங்கை நீங்கள் பண்ணிக்கிறதுக்கு M&M ஃபைனான்ஸில் ஒரு முக்கியமானதாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு வேளை அதனுடைய ரீச்சஸ் இருக்குன்னா நம்ம அதுக்கு அடுத்த அடுத்த லெவல்ஸை போட்டு பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி, அதாவது இந்த வாரத்துக்கு நடுவில் போடப்படக்கூடிய இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பங்கை பார்க்கலாமா? இன்றைக்கி நான் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பங்கு வந்து இண்டஸ் டவர்ஸ் லிமிடெட் 403 ரூபா 60 காசில் ட்ரேட் ஆகிருக்கு. ஸோ 404 அப்படிங்கிறது நான் ஏற்கனவே கொடுத்த லெவல், முன்னாடியே நான் கொடுத்துருந்தேன். ஸோ மறுபடியும் தான் இதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இருந்தாலும் இப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக இருந்துகிட்டு இருக்குது. அதை தாண்டி பெருசாக க்ளோசிங் வைக்க முடியாமல் போன சில வாரங்களுக்கு முன்னாடி கூட அது வந்து மேலே போயிட்டு அடுத்த வாரமே, அதாவது போன வாரமே நமக்கு இறங்கிட்டு மறுபடியும் இந்த வாரம் 2 நாட்கள் தான் ட்ரேடிங் நடந்திருக்கு. இருந்தாலும் அந்த 404 ஒட்டி கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த வாரம் அதை தாண்டி க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் இதை எடுத்திருக்கேன். ஸோ ஒருவேளை 404க்கு மேலே அதனுடைய க்ளோசிங்ஸ் போச்சு அப்படின்னா நமக்கு அடுத்த லெவலாக 460 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போகலாம். 430 தாண்டணும். 430 தாண்டிடுச்சு அப்படின்னா நமக்கு இந்த ஏற்கனவே இங்கே ஒரு லெவல் ஹை போயிருக்கு. இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு அந்த ஹை கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஹையை தாண்டி அது போயிடுச்சு அப்படின்னா அந்த 460ங்கிற லெவலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அதற்கான ஸ்ட்ராங் க்ளோசிங்ஸ் வரக்கூடிய நாட்களில் இந்த 3 நாட்களில் கிடைக்குதான்னு பார்க்கணும். அப்படி கிடைச்சதுன்னா அடுத்த லெவலில் நமக்கு 460, அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 550, அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 605 அப்படிங்கிற 3 லெவல்கள் இதில் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இங்கே 404 சொல்கிறது 605ன்னும் போது ஒரு 200 ரூபா நம்ம மேலே சொல்கிறோம். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து தான் நம்ம அதில் எடுக்க முடியும். நமக்கு அந்த நான் சொன்ன மாதிரி 430க்கு மேலே க்ளோசிங் வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதனுடைய சுறுசுறுப்பு அதிகமாகும், வாங்குகிறவர்களுடைய தன்மை கொஞ்சம் கூடும். லாபத்தை நீங்கள் உங்கள் கணக்கு பிரகாரம் பார்த்துங்க. உங்களுக்கு 5% போதுமா எக்ஸிட் பண்ணிங்க, 10% போதுமா எக்ஸிட் பண்ணிங்க. இல்லை எனக்கு 20% தான் சார் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக காத்திருக்கிற தன்மை இருக்கணும்.
அதையும் அதே சமயத்தில் கீழே திரும்புது அப்படின்னா நஷ்டம் வராமல் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு எந்தெந்த இடங்களை நம்ம தயாராக பார்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை பொறுத்தளவில் இப்போ நான் சொல்கிறது இப்போ 405க்கு மேலே க்ளோசிங் வரும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து அந்த 3 லெவல்களும் நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.